ஆனதே உமா தாயார நான் தேவையா ஏன்டா இந்த மாதிரி எனக்கு சதி பாக்குறீங்க? அதுங்க அங்க பார்த்தா வாட்சி மாட்டாங்கன்னா பாடம் முதல்ல லைட்டா போட்டேன். தெரியாது யாருன்னா வந்து அடிச்சுன்னா ஏன் பதில் சொல்றது? கரண்டா போய் செத்து போடுவான் போய்.
இருக்கட்டும், எங்களை தேடி நீங்க வந்திருக்கீங்களே, முதல்ல நீங்க யாரு?
நாங்க தான் தாலி அத்த பசங்கள்.
யாரு?
எங்க ஐயா பேரு கட்டா இன்னைக்கு பிறகுற குழந்தை கூட பேரு வரல. பெருமை சொல்லி மொத்தம் சிரிச்சின்னு அச்சும் கட்டு சிரிச்சினா போறோம். ஆணுவம் அகங்காவம் சொல்றேன் பாரு. எங்க ஐயா பேரு யார வாய் மாட்டு வாயில் உன் பேர்
சொல்றா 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 சொல்றா.
சாமியா ஒரு குண்டு சொம்பத்தை அந்த வேண்டு
என்னடா
போயா போற கம்முனு.
ஏன்னா என்ன ஒரு பாட்டு பாடுறாரு, வருங்கால வெள்ள வேஷக்காரு
என்ன ஒரு வீரமா போறேன், என்ன அப்படியே உட்காந்துக்கிறான் போல மனசாட்சி இல்லாத.
அட கடவுளை பாட பண்ணா இல்ல பங்கமானதுன்னு சொல்ற.
என்னதான் நினைச்சுக்கலையா?
ஒண்ணு தெரியாத வந்து பாட்டு பாடுறான். அவனுக்கு வாசிக்கிறீங்க, நான் கரெக்டா தாளத்தோட பாடுறேன், எனக்கு வாசிக்க மாட்டீங்க.
உனக்கு அறிவுரை
யோ இந்த நேரத்தை சொன்னமாயா நீ ஏன் டீ பிஸ்கட் போடுறியா? என் தாளத்தை போடுவாங்க துண்ணு இருப்பாங்களா? இல்லையா துட்டு கொடுக்குற உனக்கு
ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் பேசுறோம், அவரு நான் உட்காந்துக்கிறேன்.
அவரு தான் சும்மா கிக்கு முக்கு கிக்கு முக்கு நம்புகிறாரு.
பாவம் வாசிப்பா, ஒழுங்கா
என்ன தெரியாதா? சே ஒரு வீரம்
வருங்கால வில்லனா பாட்டு செய்யணும்.
சரியா?
நம்ம பையன்.
வாசி வாசி.
ஏய் அப்படின்னா நீ நான் சொல்றது சரியா?
ஏய் நல்லா புடிச்சு பாடுறான்.
நல்லா புடிச்சு சரியா?
நான் சொல்றது சரியா? நான் அடிச்சு வாசிக்கிறேன். ஆனா அம்மா வந்து அருண் ஐஸ்கிரீம் வாங்கி கொடு.
வாங்கி தரேன், அருண் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். சரியா?
ஏய், இந்த பாவனை யாரு மாதிரி இருக்குது?
Ladies and gentlemen,
இல்லப்பா, இந்த வில்லன் வேஷம் பார்த்த மாதிரி இருக்குப்பா.
திருப்பூர் விநாயகர் இவர் இருக்கிறாரு பேரு சங்கரு, அவரு ஞாபகம் வந்துட்டு எனக்கு
ஏண்டா
எப்படி
எங்க பெரியப்பா பெரியப்பாங்கிறாரு பேரு.
எப்படி அது?
அது வெளியே வந்தானே
Ladies and gentlemen, ஏய்
இன்னொரு நாய் ஜன்னிக்கிற மாரி கணிப்பாரு.
என் கண்ணாடா உனக்கு கிடைக்குதா?
எல்லாம் அவர் ஞாபகம் வந்துக்குதுங்க எனக்கு.
கண்ணு போச்சா யாரா? அப்புறமா பாப்பாவா பாப்பா டேய், இருவரும் தலைவர்களும் ஆனால் ஆடி பாடி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
நான் பாப்பா மாத்திடுறேன் விடு. கண்ணில் இருக்கிற பாப்பா ஓய் செல்கிறார்கள் குறுக்கு வழி.
எப்படி போனாலும் எப்படி கொடுக்கலாம்? குருத்தாபுரா
எப்பொழுதும்
உள்ள போய்
எப்பொழுதும் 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 பொன்னாலும் என்னுடைய பூவாலும் என்னையே என்றுமே கல்யாண நாளும் தினந்தோறும் தினங்கள் விதை காணும். ஆமாமா ஆமாமா ஆசையில் உனக்கு எனக்கு இளமை மூடி உனக்கு எனக்கு எனக்கு இளமை மூடி விலகாதே சொந்தமானது செய்வோம் முடிக்கோட்டே பந்தமானது.
செம்பருத்தி செம்பருத்தி என்னை போல பெண்ணொருத்தி.
ஏண்டி
உலகத்தில் இருக்க மலர்கள் அனைத்து பறி ஆச்சு.
பறிச்சாச்சு. இப்பொழுது தேவேந்திர பூபதி எடுத்து செல்ல வேண்டும்.
புறப்பட்டு போகலாம்.
புறப்படலாம். ஏய், என்ன குச்சி கையில?
சாமியா, நீ சாமான் வச்சுக்கிறா, என் கைக்கு சாமான் தான் ஆச்சு.
ஆமா, என்ன சாமான் அது?
இது மரணக்கார சாமான்.
அவன் தடுமாறுகிறார் அவ்வளவு நேரம்.
குடிக்கு
ஏய், எங்கடா போயிடுச்சு? அடியில
அடியில் வீந்து போட்டு
அடி அழகாவிதா. பார்த்தாயா? அழகான பெண்கள், இளமையான உருவம், ஏழான தோற்றம்.
சூப்பரா இருக்கிற உம்மால செம்ம பீராகிற நான் கேட்டு வரேன்.
யார் என்ன ஊர் என்ன பேர் கேட்டான்.
செம்ம பிகர் பிகர்.
ஹேய்!
படி
என்னடா
உன் பெயர் என்ன?
என் பேரை கேட்டு என்ன பேரா புடுங்க போற?
மல்ல வேர்ல நாங்க போடுவோம். நான் ஜேசி போட்டு 100 ரூபா கொடுத்தாச்சு, தூக்கி போட்டு போயின்னு வந்துடும். சாமியாங்க
நம்ம ஊரா?
ஆ ஊரு ஊரு
இவ்வளவு நாள் கூட இருக்கிறேன்னு தெரியாதா?
என்ன தெரியுமா இருந்துங்க?
ஏழு கடலுக்கு அப்பால் ரத்னாகிரி கோட்டை.
ஏழு கடலுக்கு அப்பால். அவ்வளவு தூரத்துல இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க.
எவ்வளவு தூரம்?
பிளைட்ல வந்தீங்களா ட்ரெயின்ல வந்தீங்களா? ஏழு கடலுக்கு அப்பால்.
ஏழு கடலுக்கு அப்பால் மத்தியில் ஒரு நேரத்தில் வீர மகேந்திரபுரி நாடு, எப்போது ரத்னாபுரி கோட்டை.
ஆ அப்பால் மத்தியில். ஆ ரத்னாபுரி கோட்டை.
அங்காளம் என்னோட பெயர் சொல்லு.
ம் ஆ சரி போ. பாபா, நான் கேட்கிற கேள்விக்கு டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
நீ கேக்குற கேள்விக்கு தானே டக்கு டக்குன்னு பதில் சொன்னா.
ஏய் எப்படியா என்னடா என்ன கேட்டியா பேசிதானுங்கிறா? இந்த மாதிரி நச்சலா போனா எப்படி மறக்க முடியும்? நம்ம கேட்கற போடா போன்னு மைக் வச்சுருக்காங்க. எக்கோ ஒரு கம்முனு போ. கேட்கற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
சரி,
உன் பெயர் என்ன?
என் பேர்
தப்பு தப்பு சொல்லணும். பயமு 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 பேசக்கூடாது.
என்னடா அடிக்கிற?
உன் பெயர் என்ன?
என் பெயர்
பேசக்கூடாது. எத்தப்பா தொண்டை நல்லா இருக்குது உனக்கு, பரவாயில்ல.
என்ன அடிச்ச அங்க இருக்கிறவங்க உன்ன அடிப்பாங்க.
ஆ நீ வச்சுங்க தேவையில்ல. அங்க அங்க நான் லைன் கொடுக்குறேன். லைன் லைன் என்ன கொடுக்குறேன்? இங்க இருக்கிற அப்பனா அவங்க தான் ஆம்பளை, நாங்கெல்லாம் பொட்டை பசங்களா நாங்க. இல்ல இல்ல போர் வீரம் கண்டு எப்படின்னா சமாளிச்சு.
ஒரு வீரம் கண்டவர்கள்.
அவர் முன்ன அடிக்காதியா? என்ன பயிலாவது இல்ல கேட்டுக்கிற கம்முனு.
ஏண்டா
உன் பெயர் என்ன?
என் பெயர்
டக்கு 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 டக்கு. உன் பெயர் என்ன?
என் பெயர்
டக்கு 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 டக்கு. உன் பெயர் என்ன?
என் பெயர்.
கேட்டுக்கிற பத்தியா?
கேட்டியா?
ஆ, உன் பெயர் என்னன்னு கேட்டா
என்ன கேட்ட? அதை கீழே போடு. போட்ட டக்கே டக்குன்னு பதில் சொல்லணும்.
நான் கரெக்டா சொல்லுவேன்.
சொல்லணும்.
சொல்லுவேன்.
உன் பெயர் என்ன?
என் பேர் பூ.
வாய்ப்படு வாய்ப்படு வாய்ப்படுறா. உன் பெயர் என்ன?
என் பேர் பூ.
வாய்ப்படு. உன் பெயர் என்ன?
என் பேர் பூ. ஏ ஜவுளியாப்பா பேசுறமா ஆச்சுன்னா
வாயை மூட்டா விவர பேரை சொல்லுவான்.
ஓ my God.
மைக்காடா மைக்காடு
சரி விடு, நீயே கேளு. ஏய் வாங்கடி பொங்கலே, வாங்க.
உங்களா போட்டுக்கிற
யார், எந்த நாடு கேளு.
அழகான பருவம், இளமையான தோற்றம், ஏழான முகம். யார் நீங்க?
யார் யார்?
நாங்க வந்துட்டு இருக்கட்டும், எங்களை தேடி நீங்க வந்திருக்கீங்களே, முதல்ல நீங்க யாரு?
ஆ, நாங்க தான் தாலி அத்த பசங்கள்.
யார் யார வந்தாலும்
சொல்றாங்க, ஒரு பேசி சொல்றாங்க. ஐயா உன் பெருமை.
என் பெருமை, என்னோட வீரம், என்னோட பராக்கிரமம் அனைத்தும் சொல்றாங்க.
ம், யார் தெரியுமா?
யாரு?
ஏழு கடலுக்கு அப்பால்.
அப்ப
அப்புறம் என்னங்க?
சொல்றான்.
ஏ அப்புறம் என்ன வருது? அப்புறம் அப்புறம் ஏழு கடலுக்கு அப்பால்
ரத்னாபுரி கோட்டை.
ரத்னாபுரி கோட்டையாள
கோட்டைய கோட்டடாது கோட்டை.
கோட்டையா? கோட்டை ஆளக்கூடிய எங்க ஐயா பேர் என்ன தெரியுமா?
ஆளக்கூடிய என்ன
பேர் என்னங்க?
இவ்வளவு நாள் கூட வர என் பேசுறது எனக்காவே போடும்.
ஏ சொல்லு பேர். ஏய் ஏய் என்ன போடா போடா. எனக்கு தெரியாது எனக்கு.
ஏண்டா ஒரு புலம்
இவ்வளவு நாள் நான் கூட வர உன் பேர் தெரியாது. நான் இருப்பேனா?
சொல்ல வேண்டியதுனா
ஆ யார் என்ன பேரு? சொல்லு.
மடையா எனக்காவே
தெரியும் போயா கம்மனு. யோ தெரியாது எனக்கு. என்ன லூசு மாதிரி பேசிங்கிற?
நான் லூசாடா? உன்னை விட வந்தாங்க லூசா இருந்தான்.
எனதாபி எங்க ஐயா வந்திருக்கிறார்.
என்னதாபி? எதுக்காக இங்க வந்திருக்கிறீங்க?
வேலை இருக்கிறது.
என்ன வேலை இருக்கு?
எங்க இருவரையும் கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அதுதான் முடியாது.
யாருக்கு?
கரெக்டா?
காவல்காரன் நாய்
சப்பையாகத்து நீ பாத்துக்கோ, உண்டாகத்து நான் பாத்துக்கிறேன்.
அது உனக்கு தோட்டா இருக்கும்.
உனக்கு சப்பசாடி அவர் கும்பிடு ஒன்மா.
அது உனக்கு எப்படி தெரியும்?
ஏங்க சப்பையாகத்து நீ என்ன உறுத்தி நடப்ப?
ஏய்
அது இருந்தா நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். உடம்பு மேட்சிங் ஆகுது.
அப்படியா? இருவரும் உனக்கு பக்கம் போனப்ப சரி, மஞ்சள் எனக்கு கருப்பு ரோஜா உனக்கு.
தூக்கி போட்டு கருப்பு இன்னைக்கு தூக்கி போட்டு நக்கு நறுக்கு நறுக்கு நறுக்கணும்.
நறுக்கணும். ஏய் ரத்தாபை கோட்டை ஆண்டவரம் எனது அண்ணன் வேதாபீஸ்வரர், என்னோட பேர் எனதாபீஸ்வரர். நீங்க யாரு, என்ன ஊர் பேர் சொல்லி சொல்ல சொல்ல
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, முடியாது.
முடியாதா? ஏய் வா போலாம். சொல்ல முடியாது.
நேரா போனா துணி மாட்டிக்கல, ஒன்னும் வேஷங்க ரெடியாக்குது. டென்ஷன் பண்ணக்கூடாது. போன்னு சொல்லிட்டேன்னா போயிடணும்.
ஒரு பொம்பளை சொன்ன ஆம்பளை போறானப்பா.
ஆமா, நம்ம யார்?
நம்மளோட பேர் என்ன? நம்மளோட பெருமை என்ன தெரியுமா?
பெருமை என்ன? அதானே விட்டா கூடாது.
சொல்றா.
ஏய் வாடி அப்படி.
நான் யாரு?
யார் தெரியுமா?
யாரு?
எங்க ஐயா பேரு கட்டா இன்னைக்கு பிறகுற குழந்தை கூட பேரு வரல. பெருமை சொல்லி மொத்தம் சிரிச்சுன்னு அச்சிங்க பார்த்து சிரிச்சுனா போறோம்.
ஆளுவா
ஆணுவம் அகங்காவம் சொல்றேன் பாரு. எங்க ஐயா பேரு யார வாய் ரொம்ப வெறுப்பேத்துக்கிற மனுஷனை
கால் மேல அடிப்பாங்க.
கால் மேல அடி
புஜத்து மேலாடுறாங்க.
அது சொல்லு, பெருமை தான் சொல்லுங்கிறேன். எங்க ஐயா எப்ப ஆள் தெரியுமா?
யாரு?
அவர் பேர் யார் யார் வாயில வரும் தெரியுமா?
யார் யாரு வாயில வரும்?
அந்த மாட்டு வாயில உன் பேர் தான்.
சொல்றா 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 சொல்றா.
சாமியா, ஒரு குண்டு சோம்பத்தை அந்த வேண்டு லைட்டா கோமியம் ஊத்துறேன், உள்ளுக்கு சாப்பிட்டு உக்காலுக்கு தலை கொஞ்சம் தெளிச்சுட்டு வந்து
என்னடா அதெல்லாம் புனித தீர்த்தமாடாது. அதை எடுத்து கொஞ்சம்
அந்த மாட்டு வாயில எங்க ஐயா பேர் தான். அந்த ஆட்டு வாயில எங்க ஐயா பேர் தான்.
என் பேரு
அந்த கோழி வாயில எங்க ஐயா பேர் தான்.
அத சொல்றான்.
எங்க ஐயா பேர் போய் போய் கேளு, நீயே போய்.
நான் யாருன்னு சொன்னல, சொல்ல முடியுமா முடியாதா?
சொல்ல முடியாது.
என்ன
உனக்கு
என்ன தவறு செய்தேன் நான்? ஏங்கி வாடலானே நான். பாவம் என்ன செய்தேன் நான்? பழியை சுமக்கலானே நான். என்ன தவறு செய்தேன் நான்?
என்ன அடிக்கிற?
தவறு செய்தேன் நான், ஏங்கி வாடலானே நான். பாவம் என்ன செய்தேன் நான்? பழியை சுமக்கலானே நான்.
என்ன தவறு செய்தேனா?
தட்டு
இரவும் பகலும் இரண்டானா, இன்பமும் துன்பமும் இரண்டானா.
எப்படி கத்துறா மட்டும் பாரு.
இரவும் பகலும் இரண்டானா, இன்பம் துன்பம் இரண்டாகும்.
எப்படியா கதறி எப்படியா
இரவும் பகலும் உறவு பிரிவோம் இரண்டாம்
நெத்தவர் செய்தேனா ஏங்கி வாடலானே நான்.
ஆண்டவன் இருப்பதும் எதற்காக, ஆலயம் அமைப்பதும் எதற்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக?
ஆண்டவன் இருப்பதும் எதற்காக, ஆலயம் அமைப்பதும் எதற்காக? ஆறுதல் அடைவது எனக்காக, மன ஆறுதல் அடைவதும் எனக்காக.
சொன்னா போடு போடு அவ்வளவு போடு.
ஏங்கி வாடலானே நான். என்ன தவறு செய்தேன் நான்?
வீட்டுல என்ன பண்ணிக்கிறாங்க? சாப்பாடு ஆக்கி வச்சுக்கிறாங்க.
சரி, யாரு?
இப்போ ஏந்துக்கிறா பொழுது வீட்டுல தொகராலப்போ.
கருப்பு ரோஜா.
ஏந்து என்ன பண்ணிக்கிறா? குண்டான் தந்த உடனே கார குழம்பா இருந்துக்குது.
காரக்குழம்பா?
மூஞ்சி சப்புன்னு விட்டுக்குது,
ஏன்டா காரக்குழம்பு பிடிக்காதா?
பிடிக்காது பொழுது. இங்கிருந்து 7:30 மணி பஸ் ஏறி செய்யாறு போயிட்டு பிரியாணி துண்ணுட்டு பக்கோடா துண்ணு போட்டு 100 பக்கோடா துண்ணுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தோன்னா முட்டை குழம்பு வச்சுக்கிறாங்க. அதையும் போட்டு செனாத்துக்கிறான்.
அதே முட்டா
அது இல்லாத ஒரு சோடா, ஒரு கம்பெனி சோடா ஜீரணம் ஆகிறதுக்கு சும்மா துன்றா.
சோடா இருக்குடா.
ஒரு அடி வாங்கினா வாங்க மாட்டோம், பொட்டிக்கார பாத்திரம் பண்ணினுங்கிறான்.
ஆனா வாடி சொல்லும்
வா எப்படி கடப்பாடு அடிக்கிற மாதிரி உடம்பு சரியில்லையா?
எப்படி எப்படி அடிக்கிற, எப்படி எப்படி அடிக்கிற?
உடம்பு சரியில்லை, நான் ஊசி போட்டுமா?
டாக்டர் அடிக்கிறாரு.
சன ஊசி நம்ம ஊர்ல சூப்பரா.
ஏ யாரா உனக்கு? யாரா அது?
யாரு?
அக்காடா.
அக்காவா? அக்கா கிடையாது, உம்மால பக்கா அது.
அக்காடா.
அக்காடா தம்பாக்கு தம்பாக்கு சொல்லுவாங்க.
ஏய் பெண்ணே, யார் நீங்க சொல்லுங்க.
ஐயா, நாங்கள் யார் தெரியுமா? உண்மை சொல்லிடலாண்டி.
என்னடா பேசுறாங்க ரெண்டு பேரும்?
ஏய் என்ன கர்நாடகார மாணவர் மாதிரி மாணவருங்க சொல்லுங்கடினா அச்சா வலி தான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணலாம்?
என்ன கதையாடா பேசுகிறாங்க?
வாங்காத
ஏண்டியா ஓரம் கேட்டா யாரு சொல்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும்?
இல்ல பாக்குறேன் நான் லூசு.
அடிக்காதீங்க, என்ன சொல்ல மாட்டோம்.
நான் குழந்தை அடிக்காப்பா சப்பையாவது அது போய் அடிச்சு கிடக்குறேன்.
எவ்வளவு நேரம் ஆகும் சொல்றது? ஏய்
அடிச்சு விட்றான் அப்பு.
பாவி,
அப்புறம் நம்மள போகும்போது எல்லாரும் கும்பிடுவாங்க எதிரில் இருக்கிறோம்.
நீங்க தாண்டா அவன் தொண்டை நல்லா இருக்குது.
ஆஹா சூப்பரா இருப்பார் தொண்டை சிரிக்கிறா, எப்படி சிரிக்கிறா, பக்கம் பக்கம் சிரிக்கிறா.
ஏய் வாழுதான் சப்ப,
அது காரணம்
காரணம்
இவன் ஆளுதான் சப்ப.
அம்மாவுக்கு வந்து அருள் வந்துக்குது.
என்னண்ணா?
அருள் வந்துக்குதாடா.
அருள் அருள் வந்துக்குது, பக்தி பக்தி.
ஏய் இவன் ஆளுதான் சப்ப.
ஆமா
வெளியே வந்தா பாரு எத்தனை பேர், 16 பேர் இங்க. இந்த ஊரே ஓசிடுவான். ஒரே சொரு சொரு
கூதல கால்களை கறி கூட காட்டா பாரு, அதை போய் அடிச்சு கிடக்குறேன்.
போறா யமதோட மாட்டேங்கிறா, துணி எந்த கட்டுறான் அவனை போட்டு அடியா வாங்கி போய் அடிச்சுன்னு
ஏய், அது சூதுவாது இல்லாத உள்ளண்டா.
அதுவா சொல்றது மட்டும் சொல்றான்.
பூவரச அடித்து வெளியே தொடச்சுன்னு இருப்பாரா?
அதுல அது வலிக்குதா? வேலைப்பாடு அதிகமா வா போ வாங்க.
சொல்லு,
யார் நீங்கள்? எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
ஐயா, நாங்க யார் தெரியுமா?
யாரு?
அந்த தேவலோகத்தை நாட்டியம் பெண்ணுங்க.
தேவலோகத்தை நாட்டியம் பண்ணக்கூடிய
ஆமா,
அரம்பா ஊர்வசி.
தேவ நாட்டியம் ஆடுறவளுங்க,
அரம்பா ஊர்வசி என்று சொல்லக்கூடிய நாட்டியம் பண்றாரு.
ஆட்டக்கார பொண்ணு இவளுங்க எல்லாருமே.
நம்ம யாரு?
நம்ம கூத்தாடிய அவங்க உட்காந்து ஜமாக்காரங்க.
என்ன நம்மள வேலை செய்யறாங்க?
ரோஜா கிட்டமா இல்லைங்க. சரி விடு.
மடையா, தேவலோகத்தை நாட்டியம் ஆடக்கூடிய பெண்மகள் அவள் கழுத்தில் நடக்கும் ஆடை, வைடூரியம், தங்க நகைகள் அனைத்து கழுத்து
பெண்கள் ஆடை, ஆமா, ஏய் கைட்டு கைட்டு
முடியாது.
காட்ட முடியாதுன்னு பேசக்கூடாது, பேச்சே வரக்கூடாது.
வா.
அடிக்கிற கைதான் அணைக்கும்
அணைக்கும்
எந்த நேரம் எந்த பாட்டை போட்டா வேலை செய்துன்னு அவருக்கு தான் தெரியும்.
இப்ப கைட்டு பாருங்க, எது போ.
வாங்க.
ஏய் வாங்க சமயா வீரமா போறா. ஏய் கழுத்தில் இருக்கிறது, காதில் இருக்கிறது, மூக்குல இருக்கிறது,
என்னடா கழுத்துல இருக்குது?
மூக்குல என்னடா இருக்குது?
வாயில இருக்கிறது, அதெல்லாம் இருக்குது தானே.
வாயில
மூக்குல என்ன இருக்குது? சளிதாண்டா இருக்கும்.
ஏய் மொத்தம் மூக்குத்தி போடுறது வாடா.
அவன் என்ன பண்ணுகிறான்?
பாப்பா வாயில எச்சு இருக்க வேணுமா?
சரி அது வேணாம். எல்லாத்தையும் நான் கேட்கறது கைட்டு குத்துருங்க.
ஏய்
என்ன
அவர்னா பொறுமையாகிறார், நான் பொறுமையா கையாள மாட்டேன்.
ஏய், உங்களோட வீரம்.
ஆமா கையா
எரிமலை எப்படி பொறுக்கும்?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க கிட்ட எல்லாத்தையும் கேக்குறீங்க. முதல்ல நீங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்புறமா
என்ன டவுசர் லூஸ் ஆகுதியா?
டேய்,
பைத்தியக்காரர் பொழுது டவுசர் தானே தூக்கி போடுறான்.
ஏற்கனவே ஒத்த அஞ்சு கண்டடா நாய் வேற.
டேய் அந்த நகை மொத்த கைட்டு முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியுமா முடியாதா? அட பங்க மானஜே போயா போல கம்முனு.
ஏன்னா என்ன ஒரு பாட்டு பாடுறாரு, வருகால வெளில பேசுறாரு,
என்ன ஒரு வீரமா போறேன், என்ன அப்படியே உட்காந்துக்கிறான் போல மனசாட்சி இல்லாத.
அட கடல பாட்ட பண்ணா இல்ல பங்கமானதுன்னு சொல்றாங்க.
என்னதான் நினைச்சுக்கலையா?
ஒண்ணு தெரியாத வந்து பாட்டு பாடுறான், அவனுக்கு வாசிக்கிறீங்க. நான் கரெக்டா தாளத்தோட பாடுறேன், எனக்கு வாசிக்க மாட்டீங்க.
உனக்கு அறிவுரை
யோ இந்த நேரத்தை சொன்னமாயா நீ ஏன் டீ பிஸ்கட் போடுறியா? என் தாத்த போடுவாங்க துண்ணு இருப்பாங்களா? இல்லையா துட்டு கொடுக்குற உனக்கு
ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் பேசுற, அவரு நான் உட்காந்துக்கிறேன்.
அவரு தான் சும்மா கிக்கு முக்கு கிக்கு முக்கு நம்புகிறாரு.
பாவம் வாசு ஒழுங்கா ஜோ ஜோ
தெரியாதா? சே ஒரு வீரம் சரியா?
பாட்டு செய்யணும்.
நம்ம பையன்.
வாசு வாசு.
ஏய் அப்படின்னா நம்ம நான் சொல்றது சரியா?
ஏய், நல்லா புடிச்சு பாடுறோம்.
நல்லா புடிச்சு.
நான் சொல்றது சரியா?
சரியா?
நான் அடிச்சு வாசிக்கிறேன். ஆனா அம்மா வந்து அருண் ஐஸ்கிரீம் வாங்கி கொடு.
வாங்கி தரேன், அருண் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். சரியா? அட மானதே உமா தாயார நான் தேவையா? ஏன்டா இந்த மாதிரி எனக்கு சதி அங்க பார்த்தா வாட்சி மாட்டாங்கன்னா பாடம் முதல்ல லைட்டா போடுறேன். எல்லாரும் யாருன்னா வந்து அடிச்சுன்னா ஏன் பதில் சொல்றது? கரண்டா போய் செத்து போடுவான் போய்.
என்னடா ஆரம்பம்?
பாட்டு வாசிக்கிறது அபசகுனமா என்ன பொருள்?
இல்ல இல்ல இப்ப பாட்டு பாடலாம் கரெக்டா வாசிக்கிறேன்.
வெட்டிக்கார வாசி அவர் கேட்டியா?
இல்ல அவரு கரெக்டா தான் வாசிக்கிறாப்ல.
வாசித்தாரா?
லைட் ஆஃப் பண்ணிட்டான் கம்யூனிட்டி.
ஏன்னா வாசித்தாரா? சுதி காமிடா நமக்கு. போய் போறா, சுதி போறா.
எருமாடு கத்துற மாதிரி இருக்குது. பண்ணி கத்துற மாதிரி இருக்குது. கீய முடி கீய முடி கீய முடி.
என்னாச்சு?
துடி ஹோட்டல எனக்கு
பொட்டியில கட்டு இல்ல.
அதான் அவர் வாசிங்க.
நீயே போ சாமி.
ஏய் காட்டுங்க நகைய.
கழுத முடியாது, முடியாது.
முடியாதா? கைட்டு
ஐயா இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க ஐயா.
என்ன
சொல்லுமா சொல்லு.
நகை தானே வேணும், பணம் தானே வேணும்.
நகை தான் வேணும் எங்களுக்கு, வேற எதுவும் வேணாம். பணம்லாம் எங்களுக்கு வேணாம். சீக்கிரம் கொடுப்பாருங்க.
நகை மட்டும் போதுமா?
கம்பெனி வாத்தியா தானே கொடுப்பார் நம்மளுக்கு.
அதான் சொல்லு.
கிட்ட வாங்க, ரெண்டு பேரும் கிட்ட வாங்க. அதோ பாருங்க, தூரத்துல ரெண்டு பெண்ணு வராங்க. அவங்க கழுத்துலயும் கையிலயும் பாருங்க தங்க நகை நிறைய இருக்கு.
ஆ
வைரம் வேற பெட்டி பெட்டியா எடுத்துட்டு வராங்க.
போயா
அதோ பாருங்க, தூரமா பாருங்க.
சாமியா பாரு, எங்கடா பாரு.
யாருடா?
ஏய் எங்கடி இருக்கியா?
எங்கடா கூப்பிடுறா?
ஏய் எங்கடி இருக்கீங்க? அவள் பறந்து போனாளே, நம்மை மறந்து போனாளே. எப்படியா பையா இருக்க போய் தான் தூக்கு மாட்டி சாவானண்டா சாவானண்டா.
ஆமாடா, தேவையா பையன்.
நம்ம மோசம் போட்டோம் சாமி, மோசம்.
ஏய், ஏமாற்றி சென்று விட்டார்கள்.
அதான் தேவேந்திரனா அதானா?
சென்றிருப்பது என்னடா? தேவலோகம்.
ஓ.